பரிபாடல் கீரந்தையார் எழுதியது. பாடல்: விசும்பில் ஊழி ஊழ்ஊழ் செல்லக் கருவளர் வானத்து இசையில் தோன்றி உருஅறி வாரா ஒன்றன் ஊழியும் உந்துவளி கிளர்ந்த ஊழி ஊழ் ஊழியும். விளக்கம்: எதுவுமே இல்லாத பெருவெளி. அதில் அண்டம் தோன்றத்திற்கு காரணமாக பேரொளியுடன் தோன்றியதாம். அதில் உருவமே இல்லாத காற்று ஐம்பூதங்களின் அணுக்களின் மூலம் வளர்கின்ற வானம் முதல் பூதத்தின் ஊழி அது. அந்த அணுக்கள் ஆற்றல் கடந்து பல ஊழி காலம் கடந்து சென்றன. இப்படி உருவானது தான் நம்மளுடைய பூமி. மீண்டும்.